ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அடுத்த கதையோட உங்க லீலாத்த உங்க முன்னாடி. இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? சரிதா ஜோ அவர்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். அவங்க ஒரு நல்ல கதை சொல்லி அவங்களுடைய கதையை கேட்டோம்னா நமக்கு நாமே ஒரு சந்தோஷம் நமக்குள்ள வரும். அப்படி கதைகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க குழந்தைகளுக்கான கதைகள் நிறைய எழுதியிருக்காங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வானொலியில தொகுப்பாளராகவும் பணியாற்றி இருக்கிறாங்க. தங்கத்தாரகை விருது போல பல விருதுகளும் வாங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல கதை சொல்லி திருமதி சரிதா ஜோ அவர்களுடைய கதையை தான் நம்ம பார்க்க போறோம். எந்த புத்தகத்திலிருந்து அப்படின்னா, கிளியோடு பறந்த ரோஹிணி அப்படின்ற புத்தகத்துல இருந்து நட்சத்திரங்களாக மாறிய கதைகள் அப்படின்ற கதையை தான் நம்ம பார்க்க போறோம். போலாமா குட்டீஸ் கதைக்குள்ள? தினமும் இரவு விஜயா அம்மா தன் குழந்தையான வானதிக்கு சாப்பாடு ஊட்டும் போது மொட்டை மாடியில வச்சு நிலவை காட்டிக்கிட்டே தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க தன் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. மணி ஏழு இருக்கும். அப்ப வானதிக்கு ஒரு சந்தேகம். தான் அம்மா கிட்ட கேட்டாங்க, அம்மா நிலவுக்கு அம்மா இருக்காங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு விஜயாம்மா சொன்னாங்க, இருக்காங்க வானதி, அவங்களுக்கு நிலாவுக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வானதி கேட்டாங்க அவங்க அம்மா கிட்ட, அம்மா அப்ப அவங்களுக்கு கதையெல்லாம் சொல்லுவாங்களாமா அவங்க அம்மா? ஆ, நிறைய கதைகள், நீ எப்படி என்கிட்ட கேட்குறியோ அதே மாதிரி அவங்க அம்மாவும் அவங்களுக்கு கதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சு வானதி முற்றத்துல விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வானத்தை பார்த்து வானதி நிலாவை பார்த்து கேள்வி கேட்டுச்சு. என்ன கேள்வி தெரியுமா? நிலா, உனக்கு அம்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பேச்சே வரல. உனக்கு உங்க அம்மா கதை சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டுச்சு. சத்தமே வரல. வானதிக்கு ஒரே அழுகையே வந்துடுச்சு. நான் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி வானதி கேட்டாங்க. ஆனாலும் சத்தம் வரல. நிலா பேசவே மாட்டேங்குது, ஏன் பேச மாட்டேங்குது அப்படின்னு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கிருந்து ஒரு சத்தம், பாப்பா நீ ஏன் அழற, அழாத, எனக்கு குழந்தைங்க அழுதா பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. வானதி திரும்பி திரும்பி பார்க்குறா, யார் பேசுறது யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு, வானமா என்கிட்ட பேசுறது அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா நான் நிலா பேசுறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே வானதிக்கு சந்தோஷம். நிலாவா என்கிட்ட பேசுற, நிலாவா என்கிட்ட பேசுற அப்படின்னு சொல்லிச்சு. ஆமா நான் தான் பேசுறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே வானதி சொன்னா, உனக்கு அம்மா இருக்காங்களா? ஆ, எனக்கு அம்மா இருக்காங்களே, எனக்கு கதை சொல்லுவாங்களே. அம்மா ஒவ்வொரு தடவையும் கதை சொல்லும்போது வானத்துல ரெண்டு நட்சத்திரம் வரும். உங்க அம்மா உனக்கு கதை சொல்லுவாங்களா? வானதி சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே வானதி சொன்னாங்க, எங்க அம்மா எனக்கு கதை சொல்லுவாங்களே, கதை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே நிலா சொல்லுச்சு, புது கதை சொல்லுவாங்களா? பூமியில புது கதை சொன்னாதான் ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் வரும். உங்க அம்மா புது கதை சொல்லுவாங்களா? எங்க அம்மா புது கதை சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மாவுக்கு புது கதை சொல்ல தெரியாது. எப்பவுமே பழைய கதை மட்டும்தான் சொல்லுவாங்க, சொன்ன கதையா தான் சொல்லுவாங்க. ஆனா எங்க அம்மா எனக்கு புது புது கதை சொல்லுவாங்க. ரெண்டு நட்சத்திரம் வரும். இந்த வானத்துல இருக்கிற நட்சத்திரம் ஃபுல்லாவே எங்க அம்மா சொன்னது, பூமியில உள்ள அம்மாக்கெல்லாம் சொன்னது. எவ்வளோ நட்சத்திரம் இருக்கு பத்தியா, உனக்கு நட்சத்திரம் வேணும்னா உங்க அம்மாவை கதை சொல்ல சொல்லு வானதி அப்படின்னு சொன்ன உடனே வானதிக்கு அழுகையே வந்துருச்சு. எங்க அம்மாவை நானும் புது கதை சொல்ல சொல்லுவேன் போ அப்படின்னு சொல்லிட்டு வானதி அமைதியாயிட்டாங்க. உடனேயே அவங்க அம்மா உள்ள நுழையிறாங்க. சாப்பாடை கையில கொண்டு வந்து, வானதி சாப்பிடலாமாடா செல்லம் அப்படின்னு கேட்டாங்க. வானதி, அம்மா சாப்பிடலாமா, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். என்னடா கண்ணா, என்ன சந்தேகம்? இந்த நிலா இருக்குல்லம்மா, அதுகிட்ட நான் பேசினேன். அவங்க அம்மா டெய்லி புது கதை சொல்லுவாங்களாம், ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் வருமாம்மா. நீ மட்டும் எனக்கு சொன்ன கதையே சொல்றம்மா, எனக்கு புது கதை சொல்வியாம்மா அப்படின்னு சொன்ன உடனே சரி வானதி அப்படின்னு சொல்லி வானதி அம்மா மனசுல நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்க தெரியுமா? பரவாயில்லையே, நம்ம வானதி கூட நல்ல கற்பனையில யோசிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு ஊர்ல வானதி அப்படின்னு, அம்மா இந்த கதை ஏற்கனவே நீ சொல்லிட்டம்மா, எனக்கு புது கதை வேணும், எனக்கு புது கதை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே வானதிட்ட அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. இனிமே புது கதை தான் சொல்லணும்னு சொல்லி அவங்க அம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அன்றையிலிருந்து அவளுக்கு நிறைய நிறைய புது கதை சொன்னாங்க. என்ன குட்டீஸ், நீங்களும் யோசித்தீங்களா? உங்கள் வீட்டில் அம்மா இப்படி தான் கதை சொல்லியிருக்காங்களா? புது கதை சொன்னாங்கன்னா அப்போ உங்கள் அம்மா சொன்ன கதை கூட என்ன செய்யுது, நட்சத்திரங்களா மாறி இருக்கு. அப்போ அத்தை சொன்ன கதையை நீங்களும் கேட்குறீங்க. அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய நட்சத்திரத்தில் வானத்தில் உண்டாக்குறோம், அப்படிதானே? இல்லடா கண்ணா? சரி, உங்களுக்கு கதை பிடிச்சிருந்துச்சா? ஓகே, அத்தை எப்பயும் சொல்கிறதான், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், அத்தை அடுத்த கதையோடு சந்திக்கிறேன். பாய் குட்டீஸ்.